தம்பி குமாரு, குமாரு,
என்னப்பா?
இரும்பி இரும்பி நெஞ்செல்லாம் அடைக்குது. இருமலுக்கும் ஜுரத்துக்கும் ரெண்டு வேளைக்கு மாத்திரை வாங்கி கொடுத்துட்டு போப்பா.
சும்மா இருப்பா, நானே தலைவர் படத்துக்கு காசு இல்லைன்னு கவலையாக இருக்கேன்.
ஐயாவா,
இதில் வேற மாத்திரை வேணுமா இவருக்கு?
ஒரு ஒரு வேளையாவது இருமல் மாத்திரையாவது வாங்கி கொடுத்துட்டு போப்பா.
பா தண்ணி குடிச்சு படுப்பா, சரியா போயிடும்.
டேய், அவனுக்கு ஃபோன் போட்டு வர சொல்கிறா, டைம் ஆச்சு.
மச்சான் சொல்லு மச்சான்.
மச்சான் எங்கே இருக்க?
இதோ வந்துட்டே இருக்கிறேன்டா.
அதான் நம்ம பழைய டீ கடையில் தான் இருக்கோம்.
டேய் வந்துட்டேன்டா வந்துட்டேன்டா.
சீக்கிரம் வா மச்சான், டைம் ஆச்சு.
டேய், என்னடா இவ்வளோ லேட்டாக வர?
ஒரு மாதிரி இருக்குது மச்சான், காசு ரெடி பண்ண முடியல மச்சான்.
என்னடா இவன் இப்படி சொல்கிறான்?
ஏய், தலைவர் படத்துக்கு போயே ஆகணும்.
எப்பா நான் தான் வரேன்னு சொன்னேனேப்பா, நீ எதுக்குப்பா வந்த?
உனக்கு ஏன் சிரமம் கொடுக்குன்னு அப்படியே நான் மெல்ல நடந்து வந்துட்டேன்பா.
அப்பா உன்னை பார்த்துக்கிட்டு தான்ப்பா என்னுடைய வேலையே. நீ எனக்கு வேணும்பா, உட்காருப்பா, நீ என் சாமிப்பா.
டேய், என்னடா படத்துக்கு போகிறோமா இல்லையாடா?
மச்சான் ஒரு நிமிஷம் இருடா, வந்துடுறேன்.
டே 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 டேய் எங்கடா போற?
அண்ணா அறுபது வயசுண்ணா, இரும்புல காய்ச்சல்ண்ணா, சீக்கிரம் கொடுண்ணா. எவ்வளோண்ணா?
இருபது.
பா பா மாத்திரை வேண்டியதுங்கிறேன்ப்பா. பா மாத்திரை வேண்டியதுங்கிறேன். பா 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 மாத்திரை வேண்டியதுங்கிறேன்ப்பா. அப்பா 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 எந்திரிப்பா. தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன். ஐயோ அப்பா எந்திரிப்பா. ஐயோ ஐயோ எந்திரிப்பா. என்னப்பா ஆச்சு? உன்னை விட்டாளுக்கு இங்க யாருமே இல்லைப்பா. எந்திரிப்பா. என்னப்பா ஆச்சு? தலைவர் தலைவர் எங்க அப்பாவை கோட்டை விட்டுட்டு என்னப்பா ஆச்சு? பா என்னை விட்டுட்டு போயிடாதப்பா. பா எந்திரிப்பா, என்னை விட்டு போறாப்பா. என்னப்பா ஆச்சு? அப்பா எந்திரிப்பா, என்னப்பா ஆச்சு? டேய் மச்சான், எங்க அப்பா போடுற பேச்சு மூச்சு இல்லாத இருக்கிறாரு. ஐயோ ஐயோ எந்திரிப்பா, என்னப்பா ஆச்சு? அப்பா மாத்திரை கேட்டு வாங்கிட்டு வந்தனே, வாங்காமே போயிட்டாரு மச்சான். என்னடா பண்ணுவேன் மச்சான்? தலைவர் தலைவர் என் தகப்பனை தவற விட்டுட்டான் மச்சான். இனிமேல எனக்கு யாரா இருக்கிறா மச்சான்? பா.
தகப்பன் என்பவன் ஒரு தவம். அது எல்லோருக்கும் கிடைத்து விடாது. அவர்களை தாரை வாக்காமலும் தவிக்க விடாமலும் தவற விடாமலும் ஒரு தவமாய் பார்த்து கொள்ளுங்கள். இப்படிக்கு உங்கள் கிங் சார்லஸ்.